வீரபாண்டி கவுமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவிற்கான ராட்டின ஏலம் பனிரெண்டாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் ஒத்திவைப்பு. ஒப்பந்ததாரர்கள் வெளிநடப்பால் பரபரப்பு. மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வீரபாண்டி கவுமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான திருவிழா வருகின்ற மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி எட்டு நாட்கள் நடைபெற உள்ளது. இதற்கான கொடியேற்றம் வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. இந்த திருவிழாவில் பக்தர்கள் தீச்சட்டி, ஆயிரம் கண் பானை, முடிகாணிக்கை, காது குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக்கடன் செலுத்தவும் திருவிழாவை காணவும் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் தினசரி பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்வார்கள். இந்த திருவிழாவிற்கு வரும் பக்தர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் பொழுதுபோக்கிற்காக எந்திர ராட்டினம் நடத்துவதற்கான ஏலம் கோவில் நிர்வாக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஏலத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை திண்டுக்கல் மண்டல இணை ஆணையர் கார்த்திக் தலைமை தாங்கினார். உதவி ஆணையர் ஜெயதேவி, ஆய்வாளர் கார்த்திகேயன், வீரபாண்டி கோவில் செயல் அலுவலர் சுபிதா நாராயணி, மேலாளர் பாலசுப்பிரமணியம், கணக்கர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஏலத்தில் ஏலதாரர்கள் கலந்து கொண்டனர். இதில் கண்மலர் ஏலம் ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் என நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த ஏலத்தில் நான்கு பேர் கலந்து கொண்டனர். இவற்றில் மாரிச்சாமி என்பவர் ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கு டெண்டர் மூலம் ஏலம் எடுத்துள்ளார். அதுபோல உணவுக்கூடம் நடத்துவதற்கான ஏலம் முப்பத்தெட்டு லட்சம் என நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் ஆறு பேர் கலந்து கொண்டனர். இவர்களில் ராஜசேகர் என்பவர் முப்பத்தி ஆறு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறுக்கு டெண்டர் மூலம் ஏலம் எடுத்துள்ளார். இந்த ஏலத்தில் முக்கியமானதாக கருதப்படும் ராட்டினம் நடத்துவதற்கு மூன்று கோடியே ஐம்பத்தோரு லட்சம் என நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. பின் ஏல நிர்ணய தொகை படிப்படியாக குறைக்கப்பட்டு மூன்று கோடியே முப்பத்தைந்து லட்சம் என கோவில் நிர்வாகம் சார்பில் ஏலத்தொகை நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த ஏலத்தில் ஆறு ஆறு பேர் கலந்து கொண்டனர். ஏலத்திற்கான டெண்டர் கவர் பிரிப்பதற்கு முன்பே ஏலத்தில் கலந்து கொண்டவர்கள் ராட்டினம் நடத்துவதற்கான நேரம் மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று புதிய நிபந்தனை விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிய வருகிறது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் ராட்டினம் இயக்கினால் கண்டிப்பாக ஏலத்திற்கான தொகையில் எடுக்க முடியாது என கூறி ஏலத்திலிருந்து திடீரென வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ராட்டினம் இயக்குவதற்கான ஏலத்தை கோவில் நிர்வாகம் நிர்ணயித்த தொகைக்கு எடுக்க யாரும் முன்வராத காரணத்தினால் ராட்டினம் நடத்துவதற்கான ஏலம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவித்தனர். இதனையடுத்து முடிகாணிக்கை ஏலம் நடைபெற்றது. இதற்கான ஏலத்தொகை பதினான்கு லட்சத்து நாற்பதாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஏலத்தில் ஐந்து பேர் கலந்து கொண்ட நிலையில் மாயி என்பவர் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஒன்றுக்கு டெண்டர் மூலம் ஏலம் எடுத்துள்ளார். சித்திரை திருவிழாவிற்கான ஏலம் மிகுந்த பரபரப்புடன் தொடங்கினாலும் ராட்டினம் இயக்குவதற்கு ஏலத்தை எடுக்க யாரும் முன்வராதால் பெரும் பரபரப்பானது.